தென்னந்தோப்பு வாங்கும்போது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது தண்ணி வசதிங்க. அதுக்கப்புறம் மரத்தினோட வெரைட்டிங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிகள் இருக்குதுங்க. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எந்த வெரைட்டி வேணுமோ அதை நம்ம போட்டுக்கலாங்க. நாட்டு மரம் தான் எல்லா தேவைகளுமே பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல வெரைட்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ரோட் ஃபேஸிங்காக இருக்கா. ஒரு வேளை ரோட் ஃபேஸிங் இல்லைன்னா அதுக்கு போகிறக்கான மண் தடம் வந்து நல்ல தடமாக அகலமாக இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணுங்க. ஊரடி பூமியாக இருந்தால் இன்னுமே சந்தோஷங்க. தோப்பு சுற்றிலும் வந்து அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்க. பக்கத்தில் தோப்பு இருக்கா, வேறு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களா, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்கா, சுற்றிலுமே பாதுகாப்பான ஏரியாவான்னு மெயினாக பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் எப்படி பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்கன்னு பார்க்கணுங்க. தோப்புக்கு வந்து உரம், மற்ற தண்ணீர் வசதி எல்லாமே ரெகுலர் இன்டர்வெல்லில் கரெக்டாக கொடுக்குறாங்களான்னு பார்க்கணுங்க. நீங்கள் மரத்தை பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாங்க. எந்த ஒரு தோப்பையுமே நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் அதனோட உண்மையான தன்மை வந்து கண்டிப்பாக தெரியுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு நாலரை ஏக்கரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உடனே பிடிக்கக்கூடிய நல்ல பராமரிப்பில் காய்ப்பில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு தோப்புங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக அஞ்சரை கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. உடுமலைப்பேட்டை வந்து நகராட்சிங்க. அந்த நகராட்சியினோட பார்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் to திண்டுக்கல் புது பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. நாலரை ஏக்கருமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம்ங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு ஆகுதுங்க. மரத்தினோட வெரைட்டி நாட்டு மரம்ங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஈல்டு இருக்குங்க. மாத வருமானம் அதிகமாக வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி பூமியாக இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. தேவையான தண்ணீர் விட அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஒரு கிணறு, ஒரு போர் வந்துடுங்க. கிணறு வந்து கூட்டு கிணறுங்க. அதுக்கு வந்து கூட்டு சர்வீஸ் ஒன்று வந்துடுங்க. தனியாக ஒரு போர், தனியாக ஒரு E B service, free E B service ஒன்று இருக்குங்க. இந்த தோப்புக்கான தனியாக இருக்கிற free E B service ஒரு போரே வந்து இந்த நாலரை ஏக்கருக்கும் போதுமானதாக இருக்குதுங்க. தேவைப்படும் போது மட்டும் கூட்டு கிணறுலேருந்து தண்ணி எடுத்துக்குவாங்க. கூட்டு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேருங்க, பாதி கூட்டுங்க. கிணறும் நல்லா கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கிணறுங்க. போரும் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய போருங்க. தண்ணீர் வசதிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. நீங்கள் மரத்தை பார்த்தீங்கனாலே தெரியுங்க எந்த அளவுக்கு நல்லா காய்ப்பு பிடிச்சிருக்குன்னு. இந்த பூமிக்கு தார் ரோடு ஃபேஸ் வராதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது மீட்டர் மண் தடத்தில் உள்ளே வரணுங்க. தடத்தினோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி அகலம் மண் தடங்க. உடுமலைப்பேட்டை செஞ்சேரிமலை சூலூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. தண்ணி எவ்வளோ மேலால் இருக்குன்னு பாருங்கள்.
இந்த தோப்பை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் விவசாய நிலங்கள் தான் இருக்குங்க. எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னந்தோப்பு இருக்குங்க. அது போக பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மக்காச்சோளம் இந்த மாதிரி பயிர்கள் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குதுங்க. சரௌண்டிங்கில் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸாக போயிட்டுருக்குதுங்க. இந்த தோப்பு ஒரு அவசர விற்பனையாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. மண் வளம்னு பார்த்தா நல்ல மண் வளம்ங்க. தண்ணீர் வளம் நல்லா இருக்கக்கூடிய பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த பூமி கண்டிப்பாக வாங்கலாங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து ஓரளவுக்கு குறைச்சே கொடுக்குறாங்க. மொத்தம் நாலரை ஏக்கர் இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த தென்னந்தோப்புக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி ஏழு லட்சம் மட்டும்தான் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஏரியாவில் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது லட்ச ரூபா வரைக்கும் தென்னந்தோப்பு போயிட்டுருக்குங்க. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப பக்கங்க. பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் ரோடு ஆக்சஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.